அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து. மக்களே, ஒரு வீட்டுடைய சந்தோஷம் அந்த வீட்டு துப்புரவு வைக்க வேணும், பரிசுத்தமாக இருக்க வேணும். இஸ்லாம் துப்புரவு சொல்லு தானே, உடல் ஒரு சுமூகம் வீடெல்லாம் துப்புரவு வைக்கணுமா. அப்போ பாருங்க, இந்த வீட்டை என்ன அழகாக இருக்கான்னு சொல்லி காலையில் வந்து கூட்டியிருக்காங்க, வச்சிருக்காங்க. வீடும் அந்த மாதிரி இருக்கிறது சிறப்புக்குரிய இருக்க. பார்த்தா எப்படி இருக்கு, நல்லா இருக்கலா? அப்போ இது ஒரு பெரிய விஷயம். என்ன இதுக்கு மெனக்கட்டு காலையில் கூட்டணும். வந்து பாருங்கள் பூமி எப்படி இருக்கண்டு கூட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த தெரு இந்த வளர்த்திருக்கிறத பார்த்தீங்களா? இந்த பூ அதாவது மண்ணுகள் அந்த இதுக்கு பிரித்திடாம ஆனால் மட்டுமா போட்டு வளர்த்திருக்காங்க. மஷா பார்த்தீங்களா, நல்லா இருக்கேன்னு எப்படி புல்லு பார்த்தீங்களா? எப்படி இது செஞ்சிருக்காங்க மஷாலா, அழகாக இருக்கல. அதோட மாமரம் அதுக்கேற்ற மாதிரி முன்னில் எவ்வளோ நிழலாக இருக்கு பார்த்தீங்களா? மாமரம் எல்லாம் மாமரம். அப்போ நல்ல நிழல் ஒரு பக்கம் அழகாக வச்சிருக்காங்க மஷாலான்னு சொல்லி. இங்கே இதெல்லாம் பூமரம் எல்லாம் நாட்டி சிறப்பாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மஷாலான்னு சொல்லி. அதுக்குள்ளே கத்திரிக்காண்டு நாட்டிக்காங்களே மஷாலாண்டி தோட்டமெல்லாம் பார்த்தீங்களா? என்ன இதெல்லாம் வச்சுருக்காங்க. கொச்சிக்காய் மேய்க்கிறாங்க. கொச்சிக்காய் பார்த்தீங்களா? பேக்கில் பெரிய ஆச்சரியம் மேய்க்கு. இது பார்த்தீங்களா? கொச்சிக்காயெல்லாம் வச்ச மாதிரி பூத்த மாதிரி பேக்கில் போட்டு வந்துருக்கு மஷாலான்னு சொல்லி. இந்த இதில் பாருங்கள், இந்த பூவோட எல்லாமே அதில் இருக்கு. எப்படி நெய் சீத்தாப்பழம் அது நாட்டிக்காங்க. அது மட்டும் இல்லை, தென்னை மரத்தை பாருங்கள். சின்ன வயசுலேயே தென்னை மரம் எப்படி காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? எப்படி தென்னை மரம் இதெல்லாம் வீட்டில் அமைஞ்சிருக்கு பாருங்களேன். எப்படி காய் நாம் நின்று ஆயிரம் வெட்டி பிடிக்கலாம் பார்த்தீங்களா? இந்த கையால் வெட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குது மஷாலாண்டு அழகாக இருக்குது. கைப்பிரோடு எல்லாமே இருக்கு பார்த்தீங்களா? அழகாக வச்சுருக்காங்க மஷாலாண்டு. என்ன இந்த மாமரத்தை பார்த்தீங்களா? இது வந்துட்டு இவங்களோட வாப்பர் ஆலிமும் அவர் வச்ச காலம் ஒரு 50 வருஷம் இருக்கும் இது. ஆனால் நல்ல நிழலாக இருக்குது வீட்டுக்கு முன்னுக்கு நிழல் நம்பிக்கை பார்த்தீங்களா? எப்படி நல்லா மாஷா சொல்லி. ம் ம் ஆ.